அல் மஹாரிஜுர் ரஈசத்து, தலையாய பிறப்பிடங்கள். தலையாய பிறப்பிடங்கள். இல் ஹுரூஃபில் அரபியத்தி, அரபு எழுத்துகளுக்கு தலையாய பிறப்பிடங்கள். சரிங்களாமா? ஒன்னாவது அல் ஜௌஃப், வெற்றிடம். ஹலாஉல் ஹல்கி வல் ஃபமி, தொண்டை. ஹல்குனா என்ன மீனிங்? தொண்டை. ஃபமுண்டா என்ன மீனிங்? வாய். வாய் மற்றும் தொண்டையின் வெற்றிடம். வாய் மற்றும் தொண்டையின் வெற்றிடம். இந்த வெற்றிடத்திலிருந்து மூன்று எழுத்துக்கள் வெளியாகிறது. மத்துடைய அலிஃப், வாவ், யா. இரண்டாவது தலையாய பிறப்பிடம் அல் ஹல்கு. சொல்லுங்க, அல் ஹல்க். ஹல்குனா தொண்டை. தொண்டையிலிருந்து ஆறு எழுத்துக்கள் பிறக்கின்றது. மூன்றாவது தலையாய பிறப்பிடம் அல் ஃபமு. சொல்லுங்க, அல் ஃபமு. ஃபமுண்டா வாய். இந்த வாயில் என்னென்ன பகுதிகள் இடம்பெறுகின்றன? அல் ஹனகுல் அலா. சொல்லுங்க, மேல் தாடை, வாயினுடைய மேல் பகுதி. படத்தை காட்டுற அந்த படம் பார்ப்போம். அல் லிசான், லிசான்னா நாக்கு. அல் அஸ்னான் அப்படின்னா பற்கள். அஸ்னான் என்ன மீனிங்? பற்கள். அஷஃபதான் இரண்டு உதடுகள். இந்த உறுப்புகள் எல்லாம் எங்கே இடம்பெறுகிறது? எங்கே இருக்குது? ஃபமுல இருக்குது. எங்க இருக்குதுமா? ஃபமு. ஃபமுக்கு என்ன மீனிங்? வாய். சரிங்களா? லிசான்ல என்ன மீனிங்? நாக்கு. அஸ்னான்ல என்ன மீனிங்? பற்கள். ஷஃபத்தான் என்ன மீனிங்? இரு உதடுகள். அடுத்து நான்காவது தலையாய பிறப்பிடம் அல் ஹைஷூம். சொல்லுங்க, மூக்கந்தண்டு. அது என்னென்ன? இந்த படத்தை பாருங்க. அல் ஹைஷூம் என்பது இந்த பகுதிக்கு சொல்லப்படும். இந்த பகுதிக்கு பெயர் என்னமா? அல் ஹைஷூம். இங்க இருந்தா குன்னா என்ற உச்சரிப்பு வெளிப்படுகிறது. பாருங்கள், இன்ன சொல்லுங்க, இன்ன. ஹைஷூம்ல இருந்து சப்தம் வெளிப்படுதா? அம்ம யதசாஅலூன். அம்ம. இங்க அம்ம ஷத்தா பெற்ற மீம குன்னா செய்யும் போது அங்க குன்னாவின் பிறப்பிடம் எங்கே இருக்கிறது? ஹைஷூம்ல இருக்கிறது. சரிங்களா? அல் ஹனக்குல் அலா, வாயினுடைய உயர் பகுதி, மேல் பகுதி தான். உள்பகுதியினுடைய மேல்புற பகுதி.
அல் ஜௌஃப் என்பது வாய் மற்றும் தொண்டையினுடைய வெற்றிடம். வாய் மற்றும் தொண்டையினுடைய வெற்றிடம். இந்த வெற்றி, இந்த காலியான பகுதி இருக்கு பார்த்தீங்களா, வெற்றிடம், பிளாங்க் பிளேஸ், பிளாங்கா இருக்குதா இல்லையா? இங்க இருந்து தான் மத்துடைய எழுத்தை நீங்க உச்சரிக்கும் போது பா அந்த ஆவுடைய சவுண்ட் இங்க தான் வரும். இப்ப உதாரணமாக இதா ஜ ஜ ஜீமுக்கு அடுத்து வரக்கூடிய மத்துடைய அலிஃபின் மஹ்ரஜ் எங்க இருக்குது? இந்த இடத்துல தான் இருக்குது. பாருங்க, இத ஜ சொல்லுங்க, இத ஜ. புரியுதாமா? புரியுதுங்களா? நம்ம இன்னும் தெளிவாக ஒண்ணு ஒண்ணா படிக்கும்போது இன்னும் தெளிவா புரியும் உங்களுக்கு. ஹல்க், ஹல்க்னா என்னது? தொண்டை. இதான் தொண்டை. சரிங்களாமா? இங்க இருந்து 6 எழுத்துக்கள் என்ன செய்து வெளியாகிறது. அஷ்ஷஃபத்தான் இரு உதடுகள். ஷஃபத்துண்டா ஒரு உதடு, ஷஃபத்தான் என்ன மீனிங்மா? இரண்டு உதடுகள். அஷ்ஷஃபத்தான். அல் அஸ்னான் சின்னுக்கு பன்மை அஸ்னான் பற்கள். லிசான், லிசான் என்ன மீனிங்? நாக்கு. இதான் தலையாய பிறப்பிடங்கள். சரிங்களாமா? இதிலிருந்து தான் நம்ம ஒவ்வொரு எழுத்துக்களுடைய பிறப்பிடங்களை தனித்தனியாக நாம பார்க்க இருக்கின்றோம் இன்ஷா அல்லாஹ்.